மார்ச் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 7:17. ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு குடும்பமாக அழைத்து உன் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு செய்த அனைத்து கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் உம்மோடு நாங்கள் வாழ்வதற்கான அந்த பாக்கியத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. அவர்களுக்கு ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே பார்ப்பதற்கான ஆண்டவரே வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள கருணையால், இரக்கத்தினால், அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தந்தையே, இன்றைய நாளிலே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் ஆண்டவரே எவ்வேளையிலே நாங்கள் இருந்தாலும் உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மை உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் ஆண்டவரே ஒரு நாள் அழிந்து போகும். உம்முடைய வார்த்தை என்றும் நிலைத்திருக்கும் அப்பா. அப்பா, உம்முடைய அன்புக்கு நிகராக எதுவும் இல்லை தகப்பனே. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்கின்ற மக்களாக, அதை அணுவாக அனுபவிக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவ சுமைகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய தவறான கணிப்புகள் எல்லாவற்றையும் தகப்பனே அப்பா எங்களிடத்திலிருந்து முற்றிலும் மாற்றியருளும் தகப்பனே. ஆண்டவரே, சாத்தானுக்கு ஒருபோதும் நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு தகப்பனே அப்பா உம்முடைய நிழலால் எங்களை ஆண்டவரே பாதுகாத்தருளும். ஆண்டவரே, கோழி தன் குஞ்சுகளை ஆண்டவரே இறகுகளை காப்பது போல தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய செட்டையின் கீழே எங்களை மறைத்து எங்களை பாதுகாப்பீராக அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே தேவையற்ற செயல்களையும் ஆண்டவரே நாங்கள் முழு மனதோடு ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து முற்றிலும் மாற்றியருளும் இயேசுவே. நீர் ஒருவரே எங்கள் தலைவர், நீர் ஒருவரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை எவ்வேளையிலும் வழி நடத்துகின்றவரே. அப்படியாக இயேசுவே அவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் அவருடைய தேவைகளையும் நீங்கள் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. குறிப்பாக தகப்பனே, சிறையில் இருக்கின்றவர்களுக்கு உண்மையான விடுதலை ஆண்டவரை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தரலாம் அப்பா. நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணமாக்கியறலாம் அப்பா. உம்முடைய கரம் தொட்டால் தகப்பனே அவர்கள் ஆண்டவரே முழுமையாக அவர்கள் குணமடைவார்கள் என்று நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு ஆண்டவரே நீர் அந்த விடுதலையை கொடுத்தருளும் இயேசுவே. மீண்டும் உம்மை ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்துகின்ற ஆண்டவரே மக்களாக மாற்றியருளும் அப்பா. அப்பா, தேர்வுகளை ஆண்டவரை எழுதவிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியின் மீதை ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே ஞாபக சக்தியையும் உடலுள்ள ஆரோக்கியத்தையும் கொடுத்தருளும் அப்பா. எல்லா வித பயங்களிலிருந்து அவர்களுக்கு நீக்கி தகப்பனே அப்பா, அவர்கள் படித்த பாடங்கள் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா, அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே ஒளிமயமாக வாழ்க்கையாக மாறுவதற்கு ஆண்டவரே நீரே உதவி செய்தரலாம். அப்படியாக தகப்பனே கடன் தொல்லைகளாலும் வீட்டில் பிரச்சனைகளோடும் தகப்பனே கணவன் மனைவிக்கு இடையே விரிசல்கள் ஏற்படுகின்ற குடும்பங்களுக்கு ஆண்டவரே உண்மையான சமாதானத்தை ஆண்டவரே நீரை பிறக்கும்படியாக செய்தரலாம் அப்பா. தான் தோற்றியாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நல்ல அறிவை தாரும் தகப்பனே. அவரே பெற்றோர்கள் சில நேரங்களிலே இயேசுவே அவரே எப்படி அவர்களை நான் கையாளுவது என்று தெரியாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கண்ணீரோடும் வேதனையோடும் ஆண்டவரை அணிவித்துக் கொண்டிருக்கிற அந்த பெற்றோர்களுக்கு நீரே நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து அவர்களை நல்வழியில் ஆண்டவரை நடத்துவதற்கு நிறைய அவர்களுக்கு வழி கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்து வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.